அதுபோல நாம் இந்த உலகத்திலே நம்முடைய தாயை, நம்முடைய தந்தையை, நம்முடைய மனைவியை, நம்முடைய பிள்ளையை அவர்கள் மரணித்த பிறகு 500 வருடமோ 1000 வருடமோ ஒருவரை ஒருவர் மறுமை நாளிலே சந்திக்க போகிறோம். எப்படி இருக்கணும் சந்திப்பு? வாப்பா கவலைப்படாதப்பா என்று ஆறுதல் சொல்ல வேண்டிய இருக்க இடத்திலே தாய் என்ன செய்வாள் தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். யௌம யஃபிர்ரு மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி லிகுல்லி இம்ரி மின்ஹும் யௌமைதின் ஷஅனி யுக்னி. ஒரு மனிதன் தன் தாயை பார்த்து ஓடுவான், தன் பிள்ளையை பார்த்து ஓடுவான், தன் கணவனை பார்த்து ஓடுவான், தன் மனைவியை பார்த்து ஓடுவான். உறவுகளை ஒருவரை விட்டு ஒருவர் ஓட்டம் பிடிப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கு உலகத்திலே அப்படி சிந்திக்க முடியுமா? வீதிகளிலே நடந்து செல்லுகிற நாம், நம்முடைய பிள்ளை கண்ணுக்கு முன்னால் அடிபட்டு கிடந்தால் எந்த தாயாவது எந்த தந்தையாவது பிள்ளையை விட்டு ஓட மனம் வருமா? எந்த கணவனாவது அடிபட்டு கீழே கிடந்தால் எந்த மனைவிக்காவது ஓட மனசு வருமா? ஆனால் நாளை மறுமை நாளிலே எந்த தாயை, எந்த தந்தையை, எந்த பிள்ளையை நீங்கள் உயிருக்கு உயிராக உலகத்திலே நேசித்தீர்களோ அந்த தாயை பார்த்து, அந்த தந்தையை பார்த்து, அந்த பிள்ளையை பார்த்து ஒருவரை விட்டு ஒருவர் ஓட்டம் பிடிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அது மட்டும் சொல்லவில்லை, மேலும் அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான். எப்படி பேசுகிறான் தெரியுமா? ஓட்டம் பிடிப்பது ஒருபுறம், அவன் அல்லாஹ்விடத்திலே பேரம் பேசுவானாம். யா அல்லாஹ், நான் உலகத்திலே வாழும் பொழுது எனக்கு ஒரு பிள்ளை இருந்தான், நல்லா படிக்க வச்சேன், ஆளாக்குனேன், டாக்டர் ஆக்குனேன், இன்ஜினியர் ஆக்குனேன். நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக, என் மகன் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நான் என்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் திரட்டி அவனுக்காக செலவழித்தேன் சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட சொல்வானா, என் இறைவா, என் பிள்ளையை தூக்கி நரகத்திலே போட்டு விட இறைவா, என்னை விட்டு விடு இறைவா. எங்க அத்தாவை தூக்கி நரகத்துல போட்டு என்ன விற்று, எங்க அம்மாவை தூக்கி நரகத்துல போட்டு என்ன விற்று. மேலும் அவன் அல்லாஹ்விடத்திலே சொல்வானாம், வமன் ஃபில் அர்லி ஜமீஅன் சும்ம யுன்ஜி, யா அல்லாஹ், இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மனிதர்களையும் போட்டுவிடு, என்னை மட்டும் காப்பாற்று இறைவா. உலகத்தையே ஒரு மனிதன் நஷ்ட ஈடாக கொடுத்து